இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ எல்லாமே பக்காவாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தா. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியா கிட்டேருந்து கார்த்திக்கு ஒரு வீடியோ கால் வருது. இது அஞ்சலிக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகும். அதே மாதிரி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பிரியா மேலே பயங்கர கோவத்தில் இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் இருந்துட்டு பிரியா கூட நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் பேசிகிட்டு இருக்காரு. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம். அதே மாதிரி நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், அதுவும் இது எல்லாத்துக்கும் உங்கள் பொண்டாட்டி அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா திருத்துறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல், உங்களை எனக்கு உண்மையிலேயே பிடிச்சி போச்சு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக்கு சரியான அதிர்ச்சி. ஏற்கனவே அதாவது அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நல்லவ அப்படின்ற லிஸ்ட்டில் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இன்னும் முழுசாக தன்னோட பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கல இல்லையா? அதனால் இப்போது நம்ம கார்த்திக் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிரியா பக்கம் சாய போகிறாங்க. இதுக்கு மேலே அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் ஆக போகுது. அவளால் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் பிரியா மட்டும் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அஞ்சலியை ஈஸியாக நம்ம இலக்கியா விரட்டிடலாம். இது எல்லாத்துக்குமே பிளான் போட்டு கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை, டாட்டா.